ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து மார்க்கெட் வெளியில் போயிட்டு வந்தோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மீன், மட்டன் அப்போதே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சாச்சு. அதை நான் அப்புறமா சமைக்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். மீன் பாருங்கள். இது வந்து என்ன மீன் அப்படின்னா ஜிலேபி மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு துடிச்சிக்கிட்டு இருந்தது. நான் உயிரோடு துடிச்சிருக்கும்போது நான் வீடியோ எடுக்கலை. பாருங்கள், இதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பலாப்பழம் கேட்டிருந்தான். இது பலாப்பழம் ஒரு இது வந்து 1/4 கிலோ 40 ரூபா சொன்னாங்க. 1/4 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம். இந்த மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக ஒரு கிலோ வந்து 60 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 55 ரூபா சொல்லி 2 கிலோ 110 ரூபா சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். மாம்பழம் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. ஆனால் என்ன வெயில் வேறு ரொம்ப அடிக்குது, ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாதீங்க மாம்பழத்தை. இருந்தாலும் பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்களே, பசங்க ஆசைப்பட்டாங்கன்ட்டு இதையும் வாங்கியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு நல்லா நொங்கு சாப்பிட்ணும். நொங்கு வாங்கிட்டு வந்தோம். இந்த நொங்கு 50 ரூபா சொன்னாங்க. இது ஒரு 1/4 கிலோ. சரின்னு இதுலேயும் நொங்கு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரிக்காய் நல்லா பிஞ்சு காயாக தான் இருக்குது. வெள்ளரிக்காய் வெயிலுக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் வெள்ளரிக்காய் வாங்கிட்டோம். இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டுறான், இப்படி காட்டுறேன். இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்றப்ப வண்டியில் வந்து ஒரு டாடா ஏசியில் வெங்காயம் வித்துட்டு இருந்தாங்க. சரி வாங்கிக்கிறோமே அப்படின்னு சொல்லி வெங்காயம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு இந்த வெங்காயம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ 50 ரூபா. 4 கிலோ 100 ரூபா சொன்னாங்க. நான் வந்து 2 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எப்படி இருக்குது என்னன்றது தெரியல. வெங்காயம் வந்து ஒரு 2 கிலோ வாங்கியாச்சு பாருங்க. அப்புறம் வந்து எப்பா எவ்வளோ முடிக்கா போட்டுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாரி ஃப்ரெண்ட்ஸ். பல்லாரி வந்து இதுவும் 4 கிலோ 50 ரூபா சொன்னாங்க. இதில் ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்து. காய்கறி நம்ம இன்னைக்கு வாங்கலை, நம்ம அப்புறமா தான் மார்க்கெட் போயிட்டு தான் காய்கறி வாங்கணும். நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். சரி வர வழியில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். இறைச்சி வந்து நம்ம வீட்டில் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் ஃபிஷ்ஷு தான் எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து இந்த மாதிரி பழங்கள் இது மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்தோம் இப்போதைக்கு. அப்புறமா ஈவினிங் போய் நம்ம மார்க்கெட் காய்கறி வாங்கிட்டு வருவோம். காய்கறி வாங்கிட்டு வந்தோம்னா அப்படின்னா வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். இது காட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி நொங்கு, பலாப்பழம், மாம்பழம், வெள்ளரிக்காய் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லாருமே வெயில் ரொம்ப அடிக்குது, நல்லா பழங்கள்லாம் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய்.